நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தொட்டதெல்லாம் வெற்றியாக அமைய, காரிய சித்தி கிடைக்க, எதை தொட்டாலும் உங்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்க உதவக்கூடிய ஒரு எளிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். அந்த வெற்றியும் நியாயமான முறையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று காலை சுக்கிரஹோரை நேரத்தில் சத்ரு சம்ஹாரிணி என்கின்ற ரகசிய பெயரில் அழைக்கப்படக்கூடிய மூலிகைக்கும் குப்பைமேனி மூலிகைக்கும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி இரண்டு மூலிகைகளுக்கும் சந்தனம் குங்குமம் வைத்து படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறிவிட்டு இரண்டு மூலிகையையும் ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு பறித்து எடுத்து வந்த இந்த இரண்டு மூலிகைகளையும் அதே வெள்ளிக்கிழமையன்று இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் ஒரு மஞ்சள் துணியில் வைத்து அதனுடன் சிறிதளவு பச்சை கற்பூரம், சுத்தமான விரலி மஞ்சள் பொடி இவற்றுடன் சேர்த்து நன்றாக சுருட்டி அதை ஒரு மஞ்சள் நூல் கொண்டு இறுக்கமாக ஒரு விரல் அளவிற்கு சுற்ற வேண்டும். இவ்வாறு நீங்கள் சுற்றிய அந்த வேர்கள் கொண்ட உங்களுடைய இரண்டு கைகளுக்கும் இடையில் வைத்துக்கொண்டு சத்ரு வசிய மந்திரம் மற்றும் காரிய சித்தி மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை சொல்லிவிட்டு இறுதியாக உங்களுடைய குலதெய்வ பெயரை சொல்லி வழிபாட்டை முடித்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் இந்த வேரினை வைத்து வெற்றி உண்டாக செய்யக்கூடிய பூஜையின் பொழுது பால், இளநீர் அல்லது பழங்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். இரவு நேரத்தில் பூஜை முடிந்த பிறகு படையலாக வைக்கக்கூடிய பொருட்களை மட்டும் அன்றைய தினம் ஒரு நாள் உண்ண வேண்டும். அதன் பிறகு நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த மூலிகை வேர் கொண்ட சிறிய பொட்டலத்தை உங்களுடனேயே எடுத்துச் சென்றால் போதும். எப்பேற்பட்ட சிரமமான வேலையாக இருந்தாலும் உங்களுக்கே வெற்றி கிடைக்கும். நீங்கள் செல்லக்கூடிய காரியங்களில் எல்லாம் உங்களுக்கு ஜெயமே ஏற்படும். மிக எளிதாக வெற்றியை தரக்கூடிய இந்த எளிய முறை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் உங்களுக்கு இந்த மூலிகை கொண்டு தயார் செய்யப்பட்ட தாயத்து தேவை என்றால் நம்மிடம் முன்பதிவு செய்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். அல்லது நீங்கள் துணியில் செய்து கொடுங்கள், நாங்கள் செல்லும் இடத்திற்கெல்லாம் எங்களால் எடுத்துச் செல்ல முடியும் என்கின்ற நபர்கள் அதை நீங்கள் முன்பதிவு செய்யும் பொழுது தெரியப்படுத்தினால் அதே முறையில் உங்களுக்கு செய்து முழுமையான பூஜையில் உங்களுடைய பொருள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நியாயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் எதுவாக இருந்தாலும் இதன் மூலம் உங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.